Hi bro, hi sister, praise Lord. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான வார்த்தையை பேச ஆசைப்படுறாரு. அதை ரொம்ப நாளா பேசிட்டு தான் இருக்காரு. தைரியமா இருங்க அப்படின்றாரு. கூட இன்னொரு வார்த்தையும் பேசுறாரு. அதையும் நான் இதுல பேசிட்டு நல்லா இருக்கா. ஒரு வார்த்தையில சொல்லியிருக்காரு, நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். அங்க யுத்த களத்துல ஒரு சில காரியங்களை ஸோ அவங்க பேசிக்கிறாங்க. ஆண்டவர் நமக்கான இந்த காரியங்களை பண்ணிட்டு இருக்காரு, பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்குள்ள போயிட்டா. ஸோ டேய் குழப்பாதடா, இதே உன் வேலையா இருக்கு, நான் குழப்படாத மாதிரி தான் இருக்கும். ஆண்டவர் பேசுற வார்த்தைக்குள்ள போயிடுறேங்க. ஒன்னு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல கடைசி வரியும் பதிமூணாம் வசனத்துல முதல் வரியை மாத்திரம் தான் படிக்க போறேன். நான் உனக்கு துணை நிற்பேன், தைரியமாயிரு அப்படின்னு சொல்லி இங்க யுத்த களத்துல அவங்க அவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு கர்த்தர் நமக்காக நிப்பாருன்னு சொல்லி அந்த ஒரு தைரியத்துல அவங்க மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கூட அவர் இருக்காரு. இந்த வார்த்தையை நீங்க கேக்குறீங்கன்னா உங்க கூட அவர் இருக்காரு. அதனாலதான் இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்றாரு, நான் உன் கூட இருக்கப்ப உனக்கு துணையா இருப்போமா, தைரியமா இருப்பா. அது எந்த மாதிரி காரியமா இருந்தாலும். மனுஷன் வந்து சொல்லுவான், நான் இருக்கேன் மச்சான், நீ பண்ணு, நான் இருக்கேன், நீ பாத்துக்கோ, அதை பண்ற இதை பண்ற. நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. நீ உங்க உங்களுக்குமே தெரிஞ்சிருக்குமே, நிக்க மாட்டாங்க, போயிடுவாங்க பாதியிலே. ஆனா அவர் உங்க கூட எப்பவுமே துணை நின்று உங்களுக்கு பாதுகாத்து உங்களுக்கானதை கொடுக்க அவர் அதிகம் வல்லவர். அந்த ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். ஓகே, தைரியமா இருங்க. அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் எடுத்துட்டு வாங்க, அவரு கூட வாங்க, அவர் உங்களுக்கு துணை நின்று பெரிய காரியங்களை செய்வார். அந்த யு யுத்த களத்துல ஆண்டவர் அவங்க கூட வந்து பெரிய காரியங்களை செஞ்சது போல உங்களுடைய யுத்த களத்துல இந்த உலகத்துல உங்களுக்கு விரோதமான காரியங்கள் எல்லா இடத்துலயும் அவர் துணை நின்று உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் அதிக வல்லவர். தைரியமா இருங்க, கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை செய்வாராக. இதனால் எல்லாம் மீண்டும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.